சாதிக்க வயசு ஒரு தடையே இல்லைன்னு சொல்ற மாதிரி அறுபத்தஞ்சு வயசுல சோயா பீன்ஸை வச்சு ஒருத்தர் புரட்சியை பண்ணியிருக்காருன்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? அவர் யாரு, என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி விவசாயத்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகளான டாக்டர் ஜி எஸ் கல்லட் மற்றும் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் ஆகிய இருவருமே பஞ்சாப் மாநிலம் சுங்கரூர் மாவட்டத்துல இருக்க தேகாலன் கிராமத்துக்கு போனாங்க. அங்க துணை ஆணையர் அலுவலகத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல பச்சந்தர் சிங் சோயா பீன்ஸ் ப்ராசஸிங் ஆலையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பகுதியில பெரும்பாலுமே கோதுமை மற்றும் அரிசி சாகுபடி தான் நடைபெற்றது. அந்த நேரத்துல புதிய முறையில சோயா பீன்ஸை பச்சந்தர் சிங் சாகுபடி பண்ணாரு. இவரு அறுபத்தஞ்சு வயசான ஒரு விவசாயி. அவங்க வீட்டுக்கு வெளியே அதிகாரிகள் வந்திருப்பதை பார்த்து அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. அவர் தயாரிச்சு வச்சிருந்த சோயா டோபு மற்றும் சோயா பாலை அதிகாரிகளுக்கு கொடுத்தாரு. டாக்டர் சுவாமிநாதன் பன்னீரை சாப்பிட்டாரு. அவருக்கு அது ரொம்பவே பிடிச்சு போச்சு. அந்த பொருட்களை எவ்வளவுக்கு விற்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதை நான் இலவசமா தான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அந்த விஞ்ஞானி ஆச்சரியப்பட்டு போனாரு. அது அவருடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கு. பச்சந்தர் சிங் ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸிங் ஆலையை வச்சு சோயா பீன்ஸ்ல இருந்து பால் மற்றும் டோபு தயாரிச்சாரு. பஞ்சாப்ல இருக்க அக்ரி யூனிவர்சிட்டி மூலமா தன்னோட பொருட்களை யூனிவர்சிட்டியோடைய வளாகத்துல ஒரு பூத் மாதிரி செட்டப் பண்ணி விற்க ஆரம்பிச்சாரு. அவருடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விகர் சோய் ஹெல்த் மில்க் அப்படின்ற பேர்ல லுதியானா, சங்கரூர், துரி, பர்னாலா, பத்திண்டா, ராஜ்புரா மாவட்டங்களை வித்து ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் சம்பாதிச்சாரு. கடன்ல இருந்த அந்த விவசாயி சிறந்த விவசாயிக்கான விருதையும் பெற்றாரு. சோயாபீன் சாகுபடிக்கு முன்னதா அவர் தன் நிலத்துல ரோஜாக்களை சாகுபடி செஞ்சாரு. தொண்ணூறுகளோட கடைசியில அவர் உருளைக்கிழங்கு விளைவிச்சு பெரும் லாபம் பார்த்தாரு. இருந்தாலுமே அவர் வியாபாரத்துல மூணு கோடியை இழந்தாரு. அவரோட விளைச்சல் எல்லாமே தொடர்ந்து மூணு ஆண்டுகளா குளிர் சாதன கிடங்குல அடைஞ்சே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் என்னால உருளைக்கிழங்கு விற்கவே முடியல. உற்பத்தி ஏராளமா இருந்ததால தேவை குறைஞ்சிருச்சு. ரெண்டு ரூபாய்க்கு உப்பு கூட வாங்க என்னால முடியலன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா வேளாண் பல்கலைக்கழகத்தோட உதவி மூலமா அவர் மீண்டும் வியாபாரத்தை தொடங்கினாரு. நஷ்டத்துல ஏற்பட்ட கடனால பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. எல்லா விவசாயிகளுக்குமே அவங்க நிலம் தான் வாழ்க்கை. அவங்க மிகவும் மன நொந்து போயிருந்தாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் கலந்துக்க முடியாம ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதை தவிர்த்துட்டே இருந்தாரு. இதை தொடர்ந்து டெல்லியில நடைபெற்ற ஒரு விற்பனை கண்காட்சியில சோயாபீன் சாகுபடி பத்தியும் ப்ராசஸிங் பத்தியும் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா போபோல உள்ள சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங்ல சோயா பால் மற்றும் சோயா பன்னீர் தயாரிப்பு பயிற்சியை முடிச்சாரு. இதை தொடர்ந்து அவர் ஒரு சிறிய சோயா பால், சோயா டோபு தயாரிக்கும் ஃபேக்டரியும் நிறுவனாரு. அவங்க ஹோல்சேல் மார்க்கெட்க்கு வரும் கஸ்டமர்ஸ் கிட்ட இந்த தயாரிப்புகள் எல்லாத்தையுமே கொடுத்தாரு. எல்லாருக்குமே இது பிடிச்சிருந்தாலுமே யாரும் அதை காசு கொடுத்து வாங்க முன் வரல. உள்ளூர்ல இருக்க அதிகாரிகள் உதவியோட இந்த தயாரிப்புகள் எல்லாத்தையுமே விற்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா வேளாண் யூனிவர்சிட்டி இவருக்காக ஒரு ஸ்டால் அமைச்சு கொடுத்தாங்க. அந்த ஸ்டால்ல இவர் தயாரிப்புகள் எல்லாமே விற்கப்பட்டுச்சு. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு தனக்குன்னு சொந்தமா ஒரு சோயா பீன்ஸ் ப்ராசஸிங் பிளான்ட்டையே அவர் வாங்கினாரு. அதுல தினமும் எழுநூறு லிட்டர் சோயா பாலும் நாலு குவிண்டால் சோயா டோப்பும் தயாரிக்கிறாங்க. இது மூலமா அவங்க வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல பச்சந்தர் சிங் மாநில விருது உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றாரு. ரெண்டாயிரத்தி நாலுல சௌத்ரி சரண் சிங் தேசிய விருதையும் பெற்றாரு. இந்திய சோயா பீன்ஸ் துறைக்கு இவர் அளித்த பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சோயா பானம் அப்படின்ற விருது இவருக்கு வழங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஒரு காலத்துல கஷ்டப்பட்டப்ப வித்த பதினஞ்சு ஏக்கர் நிலத்தையும் தானே வாங்கிட்டதா ரொம்பவே சந்தோஷமா பெருமையாவும் சொன்னாரு.